வாங்க gugan samayalல முசுமுசு இலை வச்சு தோசை ஊற்றலாம் எப்படின்னு பார்க்கலாம்.
புளியை வதக்கிக்கலாங்க. கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணிக்கிற இலையை நம்ம போட்டு ஒரு விதக்கு விதக்கிறதுக்காக ஒரு செகண்ட் விதக்குனா போதுங்க. நம்ம இதை நைஸாக அரைச்சிடலாங்க. ஒரு கடாயில ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாங்க. தம்பி தேங்காவை திருவி அதையும் போட்டு ஒரு விதக்கு வதக்கிக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்க நம்ம இந்த விதக்கின கீரையை நல்லா மைய அரைச்சி மாவுல கலந்துடலாங்க. தூள் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம விதைக்கலாம் தேங்காய், உளுத்தம் பருப்பு, கடுகு உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு அதையும் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலக்கிக்கலாங்க. மாவுல ஊற்று நம்ம கரைச்சி வச்சிருக்க மாவை தோசை பதத்துக்கு ஊற்றிக்கலாங்க. கட்டு தோசை ரெடிங்க. முசு முசு தோசை. இங்கே முசு முசு தோசை ரொம்ப சுவையாக இருக்குதுங்க. நீங்கள் இதை வீட்டில் செய்து பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த கிளைமேட்டுக்கு நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கு சளி, இருமல் எல்லாம் கரைஞ்சி போயிருங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.